இதெல்லாம் பாருங்க, டைரக்டா இது படுறனால இப்படி ஆகுது.
சார் இல்லை சார், அது கல் மழை பெய்யறதால வருது சார் அது.
சரியா? இப்ப இதை நான் சாப்பிட்டேன்னா எனக்கு வாந்தி, வயிறு எரிச்சல் தெரியுதா?
சார் அது.
அதெல்லாம் இங்கே பழுத்துருச்சு அப்படின்னு ஈவனா ஒரே மாதிரி வந்ததுன்னா அது கெமிக்கல் இல்லாத. இது வந்து மா உணவு பாதுகாப்பு அதிகாரி நாலு பேரும் மாவட்ட அதிகாரி ஒருத்தரும் ஒரு டீமாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடங்களில் வந்து இன்றைக்கி ஆய்வு செஞ்சோம் காலையிலேருந்து. அதில் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே ஒரு அரை டன் மேங்கோ வந்து டைரெக்டாக எத்திலின் சேசை மாம்பழத்தில் படுற மாதிரி நம்ம வழிகாட்டுதலுக்கு முரணான வகையில் இருந்ததை சீஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த கடை மேலே வழக்கும் போடுறோம். இது இல்லாமல் ஒரு அரை அரை டன் வந்து வாழைப்பழம் டைரெக்டாக அந்த எத்திலின் சொல்யூஷனை டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுற இடத்துலேருந்து சீஸ் பண்ணியிருக்கோம் இன்னொரு மண்டியிலேருந்து. அதையும் நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த நடவடிக்கை வந்து இந்த சீசன் வரைக்கும் சர்ப்ரைஸ் ரைடு இருந்துகிட்ருக்கோம். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு மாங்காய் சின்னது ஆ பொதுமக்களுக்கு வந்து இது நல்ல ஒரு தெளிவான டிஃப்ரென்ஸ் காமிக்கலாம். இது வந்து கெமிக்கலால் பழுக்க வைக்காத பழம், புகை போட்டு டைரெக்டாக பழுத்த பழம். இது கெமிக்கலில் பழுத்தது. இந்த க இது கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு இடத்துல நல்லா பழுத்திருக்கும், இன்னொரு இடம் பழுக்காமல் டார்க்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஈவனாக எல்லாம் அப்படியே மஞ்சள் ஆகிட்டே வரும். ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி கருப்பு கருப்பு டாட்ஸு இதில் இருக்கவே இருக்காது. இதில் நிறையா இருக்கும் இந்த கருப்பு டாட்ஸ். இந்த இது இல்லாமல் இந்த ஸ்மெல்லும் இருக்கும். ஸோ இது இதை வந்து அவங்க வாங்குறப்ப இப்படி பார்த்தாங்கன்னா they can differentiate. ஈவனாக அப்படியே மஞ்சள் ஆகிட்டு வரும். இது ஒரு இடத்துல நல்லா பழுத்துட்டு இன்னொரு இடத்துல பழுக்காமல் இருக்கும். ஸோ இது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இடத்துல கெமிக்கல் எக்ஸ்போஷர் நல்லா இருக்குது, இந்த இடத்துல கம்மியாக இருக்குது. இது நேச்சுரலாக எடுக்கிற பழம் வந்து அந்த எத்திலின் கேஸ் எடுத்துகிட்டு அழகாக அப்படி பழுத்துரும். ஸோ இதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப கெமிக்கல் அந்த கீழே இந்த ரொம்ப கெமிக்கல் டைரக்டாக கான்டாக்ட் ஆகி பழுத்துது மார்க்கெட்டில் இந்த மாதிரி இருந்தால் வாங்க தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணீர்ச்சி ரொம்ப. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இதே பழம் நார்மலாக பழுக்கிறது எங்கே வைக்கிறோமோ அந்த இடம் மட்டும்தான் டார்க் ஆகும் கண்ணதுக்கப்புறம். இது பார்த்தீங்கன்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் ஆயிருக்கு, படாத இடம்லாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு பார்த்து பொதுமக்கள் வாங்கலாம். அதே மாதிரி ரெப்யூட்டட் சென்டர்ஸில் அவங்களுக்கு ரெகுலராக வாங்குற இடம் கெமிக்கல் இல்லாத இடத்த பார்த்து வாங்கலாம். இன்னொன்று வாங்கி காயாக வாங்கி அரிசி மண்டியிலேயே நம்ம பழையில பா பா சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம், அரிசி இதில் போட்டு வைப்போம் அரிசி பாத்திரத்தில், இல்லாட்டி வைக்கப்புல் வச்சு சாக்கை போட்டு மூடினோம்னாவே நார்மலாக பழுத்துரும். இது பொதுமக்களுக்கான அறிவுரை. வந்து மேங்கோ அரை டன்னு, வாழைப்பழம் ஒரு அரை டன் பறிமுதல் செய்திருக்கு. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சேசை வந்து இந்த சேசை வந்து அலோடு தான். ஆனால் இதை எப்படி பயன்படுத்தணும்னா தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு ஒரு சோப்பு டப்பா அதுக்குள்ளே வச்சு இந்த பாக்ஸில் வைக்கணும். பத்து கிலோவுக்கு ஒரு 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 சேசை மாதிரி, இருபது கிலோ இருந்தால் ரெண்டு இது. டைரெக்டாக அப்படி வைக்கக்கூடாது. வச்சா அந்த கெமிக்கல் அதோட இரிட்டேஷனு, நம்ம சாப்பிட்றவங்களுக்கு வயிற்று எரிச்சல், உபாதைகள் இதெல்லாம் வரும். நீ நீண்ட நாள் கெமிக்கலை சாப்பிட்டா என்ன நடக்குமோ அது நடக்கும். ஸோ அதனால் அது டைரெக்டாக வைக்கக்கூடாதுங்கிறத நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன்.